கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நாம தெய்வ சமூகத்தை பத்தில பார்க்கக்கூடிய காரியம், ஆம், ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் சந்தோஷமா இருக்க சொல்றாரு. எப்பவுமே என்ன சொல்றாருங்க? சந்தோஷமா இருக்க சொல்றாரு. அதுலயும் முக்கியமா பாத்தீங்கன்னா பிரசங்கி பதினொன்னாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல, வாலிபனே உன் இளமையில் சந்தோஷப்படு, உன் வாலிப நாட்களிலே உன் ஹிருதயம் பூரிப்பாகட்டும், உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்களின் காட்சிகளிலும் நட, ஆனாலும் இவைகள் எல்லாவற்றின் நிமித்தமும் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்றார். ஆமென். ஸ்தோத்திரம். அப்போ வாலிபன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான ஒரு காலகட்டம் தான் அந்த வாலிப வயது. இப்ப வாலிப வயதுல நம்ம எப்படி இருக்கணுமா? சந்தோஷமா இருக்கணுமா. வாலிப வயதுல எது எதுவோ நம்மளுக்கு சந்தோஷம் போல தெரியும். பல ஆஹ் அசுத்தமான காரியங்கள் எல்லாம் கூட எப்படி தெரியுங்க? சந்தோஷமாய் தெரியும். ஆனா அது நிரந்தரமானதோ ஆரோக்கியமானதோ பிரயோஜனமானதோ கிடையாது. வாலிப வயதுல சந்தோஷங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பிரயோஜனமானதா இருக்காது. பிரயோஜனமானது எது, உண்மையானது எது, உண்மையிலேயே சந்தோஷப்படக்கூடிய காரியம் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த வேதம் தான். இந்த வேதத்தை அறிந்து கொண்டா உண்மையிலேயே ஒரு நிறைவான சந்தோஷத்தையும் நிரந்தரமான சந்தோஷத்தையும் நல்ல சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா மனுஷன் மனமகிழ்ச்சியா பூமியில வாழ்ந்ததை விட வேற என்னத்தை சம்பாரிச்சு கொள்ள முடியும், எதை கொண்டு போக முடியும்? பூமியில சந்தோஷமா இருந்த நாட்கள் தான் நம்மளுக்கு மிச்சம், கவலையும் துக்கமும் அல்ல. அப்போ எப்படி சந்தோஷமா இருக்கலாங்கிற காரியங்களை இந்த வேத புஸ்தகம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குது. இப்ப அதன்படி வாழும்போது வாலிபர்கள் ரொம்ப ஆனந்தமா இருக்க முடியும். தவறான காரியத்திலையும் செல்போன்லயும் கேம்லயும் குடியிலையும் வெறியிலையும் தான் ஆஹ் பெண்கள் பின்னாடி போறதுலயும் தான் சந்தோஷமா இருக்க முடியும்னு அர்த்தம் கிடையாது. இந்த வேதம் அத்தனை சந்தோஷங்களையும் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குது. அது நிரந்தரமானது, ஆரோக்கியமானது, சந்தோஷமானது, நினைவு கூறக்கூடியது. நம்ம செய்கிற தவறுகளினாலே கிடைக்கிற சந்தோஷத்தை நம்ம நினைச்சு நினைச்சு பார்க்க முடியாது. ஆனா இதுல கிடைக்கிற சந்தோஷம் ரொம்ப ரொம்ப ஆனந்தமானது. அதை ருசித்து பார்க்கிறவங்களுக்கு தான் தெரியும். அந்த காரியம் உங்க எல்லாருக்கும் வாய்க்க பண்ணட்டும்னு சொல்லி நான் தேவனை வேண்டிக் கொள்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.